பொங்கல் திருநாளை முன்னிட்டு சென்னை அமைந்தக்கரை பெருமாள் கோயில் அருகே பொங்கல் விழா நிகழ்ச்சி அமைந்தக்கரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ் மதுரவாயல் குடியிருப்போர் சங்க கூட்டமைப்பின் பொதுச்செயலாளர் செயலாளர் ஆசி திருமால் அடிமை மற்றும் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர் அதைத் தொடர்ந்து சிறுவர்களுக்கான பேச்சு போட்டி பாட்டுப் போட்டி கவிதைப் போட்டி ஓட்டப்பந்தயம் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர் அதனைத் தொடர்ந்து அமைந்தக்கரை பகுதியில் வாழும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள் அதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய யுவராஜ் எம்எல்ஏ எம்கே மோகன் மற்றும் கணேஷ் பேசுகையில் விரைவில் கரை மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் மேலும் நூறாண்டுகளுக்கு மேலாக வசிக்கும் இந்த கரை மக்களின் பல்வேறு கஷ்டங்களையும் இன்னல்களையும் தமிழக முதல்வருக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் மேலும் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற மூன்றாம் ஆண்டு பொங்கல் விழாவில் மகிழ்ச்சியான செய்தியை அறிவிக்கப்படும் என தெரிவித்தனர் அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அமைதுக்கரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு மகிழ்ச்சியான முறையில் இரண்டாம் ஆண்டு பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றதாகவும் இந்த பொங்கல் விழாவில் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் மணல்லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் தலைவர் எஸ் யுவராஜ் கணேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பெருமைக்குரியதாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் கூறினார் முக்கிய கோரிக்கையான அமைதிக்கரை மக்களின் வாழ்வில் மேம்பட தமிழக அரசு எங்களுக்கு உரிய பட்டாவினை வழங்கிட வேண்டும் மேலும் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்கள் விரைவில் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அடுத்த பொங்கல் மகிழ்ச்சியான பொங்கலாக அமையும் என தெரிவித்தார் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்ற தலைப்பிலே அமைந்தகரை மக்களின் நீண்ட நாளான கோரிக்கையான பட்டாவை குறித்து இங்கே சிறப்பு சிறப்புரு கூட்டம் ஒன்றை அமைத்தோம் அதற்கு திரு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய அருமையண்ணன் எம் கே மோகன் அவர்களும் நம்முடைய மணல் லாரி சங்க உரிமையாளர் திரு யுவராஜ் அவர்களும் அதே மணல் சங்க சம்மேளனத்தின் தலைவர் திரு கணேசன் அவர்களும் திரு கீதாஞ்சலி ராஜா அவர்களும் உடன் எங்களுடன் இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள் அதுபோல இந்த நிகழ்ச்சி எதற்காக இங்கே நிறுவப்பட்டது என்றால் மக்களின் முதலாம் ஆண்டு சங்க துவக்க விழாவும் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவும் இந்த துவக்க விழாவை ஒரு பொங்கல் விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் முடிவெடுத்து ஒன்று கூடி இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக செய்தோம் அதிலே குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் வரை மதம் சாராமல் அனைத்து மதத்தினரும் இங்கு ஒன்று கூடி இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்திற்கு அரணாக இருந்து எல்லோரும் ஒரு மனதோடு இந்த பகுதிக்கு பட்டா வேண்டும் பட்டா இந்த அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்து நம்முடைய இன்றைய முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் நம்முடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கும் இந்த நிகழ்வு செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த விழாவை பெரிதளவிலே கொண்டாடி குழந்தைகளுக்கு விருது வழங்கி வருகின்ற தாய்மார்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அது மட்டுமல்லாமல் இந்த பகுதிக்கு அனைவருக்கும் பட்டா கிடைக்க நாங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த பட்டா வழங்குவதற்குரிய ஏற்பாடை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதியை தந்துவிட்டு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எம் கே மோகன் அவர்கள் சென்றிருக்கிறார் அவருடைய மகனான திரு கார்த்திக் மோகன் அவர்கள் வேலை பழிவின் காரணமாக வெளிநாடு சென்றிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்தது அவரும் இந்த பகுதியை சார்ந்தவர் எங்களுடைய அதை தான் நாங்கள் முதல் சொன்னது குறிப்பிட்டது போல பொங்கல் விழா இது நம்ம குடும்ப விழா என்று எதற்கு சொல்கிறோம் என்றால் மோகனண்ணன் அவர்கள் எங்களுடைய பகுதியிலே பிறந்து வளர்ந்தவர் கார்த்திக் மோகன் அவர்கள் சிறு குழந்தை முதல் கொண்டு நான் பார்த்து ரசித்தவன் ஆகவே இவர்கள் வந்தால் நம்முடைய பகுதிக்கு நன்மை ஏற்படும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த நிகழ்ச்சியை இங்கே சீரும் சிறப்புமாக செய்து முடித்தோம் நலத்திட்ட உதவிகள் விருதுகள் குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட இந்த நன்கொடை பரிசு பொருட்கள் இது போன்ற அனைத்து விதமான நிகழ்ச்சியும் ஒன்று கலந்து ஒன்றிணைந்து அனைவருடைய ஒத்துழைப்பாலும் என்னுடைய கூட என்னுடன் இருக்கும் அனைத்து உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் இல்லை என்றால் இந்த நிகழ்வு இப்படி நடந்திருக்காது அதற்கு மேலாக ஊடக நண்பர்கள் எங்களுக்கு பெரும் உதவியாய் இங்கே பங்களித்தார்கள் அவர்களுக்கும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஆகவே இது யாரால் முடியும் என்றால் ஒரு செய்தியை யாரிடத்தில் சொன்னால் அது போய் சேருமோ அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் அதற்கு இந்த ஊடக நண்பர்கள் எங்களை முன்னிறுத்தி உங்களுக்கு இந்த பகுதிக்கு பட்டா வாங்கி கொடுக்க கண்டிப்பாக எங்களுடைய ஆணான முயற்சியை நாங்கள் செய்து கொடுக்கிறோம் எங்களுடைய ஊடகத்தின் வாயிலாக எந்தெந்த கதவுகளை தட்ட வேண்டுமோ அந்தந்த கதவுகளை எல்லாம் தட்டுவோம் எந்தெந்த கதவுகள் மூடி இருக்கிறதோ அந்தந்த கதவுகள் எல்லாம் திறந்து உங்களுக்கு நீதிமன்றத்தின் வாயிலாகவும் அரசாங்கத்தின் வாயிலாகவும் ஒரு முதலமைச்சருடைய கையெழுத்தோடு அரசாணை பிறப்பித்து அமைந்தகரை மக்களுக்கு இது அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலம் என்பதை உறுதிப்படுத்தி அதை நாங்கள் கண்டிப்பாக பட்டா வாங்கி கொடுக்க எங்கள் ஊடகத்தின் முயற்சி கண்டிப்பாக பங்களிக்கும் எங்களுடைய பங்கு இதிலே நிரந்தரமாக உண்டு என்று இந்த உறவின் மூலமாக எங்களை கைகோர்த்து இழுத்து சென்ற அந்த ஊடக நண்பர்களுக்கு இந்த அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் நன்றியையும் மனமார்ந்த சந்தோஷத்தையும் கிருஷ்ணன் அகமது மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் சையத் அகமத் மகேந்திரன் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் என இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்